மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை. இறைவன் சொல்லி மாணிக்க வாசகர் எழுதிய பாடல்களே திருவாசகம். திருவாசகத்தின் ஒரு பகுதியே திருவெம்பாவை. திருவெம்பாவையில் மொத்தம் இருபது பாசுரங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாசுரத்தின் இறுதியிலும் எம்பாவாய் என்று நிறைவடையும். பாவை என்றால் பொம்மை என்று பொருள். இளம் பெண்கள் ஒரு பொம்மையை செய்து அதை இறைவனாக பாவித்து தன் வேண்டுதல்களை வேண்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானை தவிர மற்ற அனைத்து ஜீவராசிகளையும் பெண்ணாக உருவகப்படுத்தி இருக்கிறார்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும். நம் உடலில் மொத்தம் ஒன்பது சக்திகள் உள்ளன. அம்பிகை, கனாம்பிகை, கௌரி, கங்கை, உமை, பராசக்தி, ஆதிசக்தி, அறிவு சக்தி, ஆக்க சக்தி என்பனவாகும். ஒரு சக்தி அடுத்த சக்தியை எழுப்புவதும், அந்த சக்தி அதற்கு அடுத்த சக்தியை எழுப்புவதையும், ஒரு தோழி மற்றொரு தோழி வீட்டிற்கு வந்து எழுப்புவதாகவும், அதன் பிறகு அவர்கள் அடுத்த தோழியை எழுப்புவதாகவும் சித்தரிக்கிறார் மாணிக்க வாசகர். நம் உடலில் உள்ள ஒன்பது சக்திகளை எழுப்புவதே இதன் உட்கருத்தாகும். இந்த பாடல்கள் அனைத்தும் பாவையை பற்றியதோ தோழியரை பற்றியதோ அல்ல. முழுக்க முழுக்க நம் ஆழ் மனதை தட்டி எழுப்பி ஆன்மீக வழியில் செல்வதற்காக எழுதப்பட்டவையே. ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கன் மாதேவலருதியோ வன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசெலோரெம் ஆவாய். பொருள்: வால் போன்ற நீண்ட கண்களை உடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? செவிடாகிவிட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்று ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.